நீட் தேர்வு ரத்து செய்வதாக கூறி தேர்தலில் பொய்யான வாக்குறுதி அளித்த திமுக அரசை கண்டித்தும், நீட் தேர்வு காரணமாக தற்கொலை செய்து கொண்டு உயிரிழந்த 22 மாணவ மாணவிகளுக்கு அஞ்சலி செலுத்தும் வகையில் மயிலாடுதுறையில் அதிமுக மாணவரணி சார்பில் கையில் மெழுகுவர்த்தி ஏந்தி பேரணி மற்றும் நினைவஞ்சலி நிகழ்ச்சியில் நடைபெற்றது. இதில் நூற்றுக்கணக்கானோர் பங்கேற்றனர். நம்ம 2021ஆம் ஆண்டு நடைபெற்ற தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலின் போது நீட் தேர்வு ரத்து செய்வதற்கு தங்களிடம் ஒரு ரகசியம் இருப்பதாக திமுக தெரிவித்திருந்தது. ஆட்சிக்கு வந்து 4 ஆண்டுகள் நிறைவடைந்த நிலையில் திமுக தேர்தல் வாக்குறுதி நிறைவேற்றவில்லை. இதனை கண்டித்தும் நீட் தேர்வு காரணமாக தற்கொலை செய்து கொண்ட 22 மாணவ மாணவிகளுக்கு அஞ்சலி செலுத்தும் நிகழ்ச்சி மயிலாடுதுறை மாவட்ட அதிமுக மாணவரணி சார்பில் நடைபெற்றது. இதனை முன்னிட்டு மயிலாடுதுறை கண்ணார தெருவிலிருந்து கையில் மெழுகுவர்த்தி ஏந்தி அமைதி பேரணி நடைபெற்றது. மயிலாடுதுறை மாவட்ட அதிமுக செயலாளர் எஸ். பவுன்ராஜ் தலைமையில் நடைபெற்ற பேரணியில் நூற்றுக்கணக்கான நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் கருப்பு சட்டை அணிந்து கையில் மெழுகுவர்த்தி ஏந்தி பங்கேற்றனர். தொடர்ந்து மயிலாடுதுறை புதிய பேருந்து நிலையம் அருகே உயிரிழந்த 22 மாணவ மாணவிகளின் புகைப்படங்களுக்கு மெழுகுவர்த்தி ஏந்தி அஞ்சலி செலுத்தும் நிகழ்ச்சி நடைபெற்றது. பேரணிகளுக்கு கொண்டு வந்த மெழுகுவர்த்தியை மாணவ மாணவிகளின் புகைப்படங்கள் முன்பு ஏற்றி அஞ்சலி செலுத்தினர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.